ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலும் ஊழியத்தின் குடும்பத்தின் சார்பிலும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் முகமுகமாய் உங்களையும் என்னையும் கர்த்தர் சந்திக்க வைத்திருக்கிறார். அதற்காய் தெய்வத்தை மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் இந்த ஊழியத்தையும் அழைத்த நோக்கத்தையும் அவர் நிறைவேற்றுவாராக. அல்லேலூயா. உங்களுடைய ஜெபத்தினால் போகட்டும். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். தேவன் அருளுகின்ற ஆசீர்வாதங்கள். ஒன்று கொரிந்தியரின் புத்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்தாவது இறை வார்த்தை சொல்கிறது, தேவன் அருளிய சொல்லி முடியாத இவுகளுக்காய் ஸ்தோத்திரம் என்று பவுல் சொல்கிறார். தேவன் அருள் இருக்கிற அருளி கொண்டு இருக்கின்ற நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக எத்தனை பேர் நன்றி சொல்லுங்க. அதே பவுல் சொல்கிறார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல்லுங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள் என்று சொல்லி. எத்தனை பேர் நம்ம நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்கின்றோம். மனுஷனிடத்தில் நன்றி சொல்கிறோம். ஏதோ ஒரு காரியத்தை செய்தானா thanks brother, thanks sister, thanks அக்கான்னு சொல்கிறோம், தேங்க்யூன்னு சொல்கிறோம், நன்றின்னு சொல்கிறோம். தேவனுக்கு எல்லாத்தையும் இந்த சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இந்த மூச்சு காற்று ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு மணித்துளியிலும் பத்தாயிரத்தி எண்ணூறு நேரம் உள்ளே இழுக்கிறோம், பத்தாயிரத்தி எண்ணூறு நேரம் வெளியே விடுறோம், இருபத்தோராயிரத்தி அறநூறு நேரம் ஒவ்வொரு நாளும் மூச்சு காற்று போகுது. இதெல்லாம் இலவசமாக ஆண்டவர் கொடுத்தது. ஒவ்வொரு உறுப்புகளும் சீராய் இயங்கும்படியாய் கர்த்தர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். நல்ல கணவர், நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல பிள்ளைகள் எல்லாவற்றையும் தந்ததுக்காக நீங்களும் நானும் நன்றி சொல்கிறோமா? இன்னும் ஏதோ ஒன்று தரல பிரதர், எனக்கு வேணும், அது தரவே மாட்டேங்காரு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம தாவீது செய்ததற்காய் நன்றி சொன்னார். செய்ய போகிற காரியங்கள் ஏராளமாக இருக்கும். அதனால்தான் தாவீதின் புத்தகத்தை பாருங்க, ஆறு பேர் சங்கீத புத்தகம் எழுதியிருந்தாலும் தாவீதின் சங்கீதம் என்று தான் அநேகர் நம்ம சொல்கிறோம். காரணம் என்ன? அவன் எல்லாவற்றிலும் நன்றி சொல்கிறார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் நாமத்தை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே என்று சொல்கிறார். எத்தனையோ நன்மை செய்திருக்கு, ஆனால் நான் மறந்தாலும் என் ஆத்துமா மறக்கக்கூடாது. என் ஆத்துமாக்குள்ளே இருந்து நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணும். என் ஆவியில நான் பலனடையணும். உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் வரணுமா? நீங்கள் இருக்கிற காரியத்திற்காய் ஆண்டவரை துதியுங்கள். கொடுத்திருக்கிற காரியத்திற்காய். ஒரு அருமையான மகள் வந்தாள் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக, கற்பத்திங்கனி இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு வந்தாள். கர்த்தர் சொன்னார், நல்ல கணவரை கொடுத்திருக்க, நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்க, நல்ல வேலையை கொடுத்திருக்கிற, நல்ல சுகபலத்தை ஆரோக்கியத்தை கொடுத்து, அதுக்காக நன்றி சொல்ல சொல்லுன்னு சொன்னார். அவர் நன்றி சொன்னார். இந்த ஆண்டு ஜனவரி முதல் தேதி வந்து அவள் கற்பத்தின் கனியோடு வந்து ஆண்டவருடைய நாமத்துக்கு சாட்சி கொடுத்தாள். ஆம், எனக்கு அருமையானவர்களே, செய்த நன்மைகளுக்காய் நாம் இருதயத்திலிருந்து கர்த்தரை துதிக்கின்றோமா? நாம் துதிக்கும் போதே கர்த்தர் இறங்கி வருவார். ஹல்லேலூயா. எப்பொழுதும் எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பேன் என்றான் தாவீது. எல்லா நாட்களிலும் நான் நன்றி சொல்கிற பிள்ளைகளா, நல்ல கணவன், நல்ல பிள்ளைகள், பிள்ளைகளுக்கு வேண்டிய எதிர்காலத்தை நீர் கொடுத்திருக்கிறீர். இந்த பிள்ளைக்கு நல்ல சுகபலத்தோடு படிக்கும்படியான கிருபை தந்திருக்கிறீர் ஆண்டவரே, உமாக்கு நன்றி. இவள் எதிர்காலத்தை நீர் பொறுப்பெடுக்கிறீர், உமாக்கு நன்றி என்று சொல்லியிருக்கிறோமா? இன்னும் அது கிடைக்கல, இது கிடைக்கல, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? மனுஷன் எதை விதைக்கிறானோ அதே அறுப்பான் என்று வேதம் சொல்கிறது. நீங்களும் நானும் நன்றி உள்ள பிள்ளைகளாய் சொல்லுவோம், நன்றி சொல்வோம். தேவன் அருளிய சொல்லி முடியாத இவர்களுக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லிப்பார்கள். பரலோகம் திறக்கப்படும். உனக்கு முன்னதாக இருக்கிற எரிகோக்கள் இடிக்கப்படும். கர்த்தரே உடைப்பா. நன்றி சொல்லி பாருங்க. இன்றைக்கு எல்லாவற்றுக்காக நன்றி சொல்லுங்க. இதுவரை கண்டிராத ஆசீர்வாதங்களை இன்றைக்கே நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வேதனை மறையும், உங்கள் துக்கம் மாறும், உங்கள் கண்ணீர் மாறும். கர்த்தர் இருந்து பெரிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையின்படி தகப்பனே, தேவன் அருளிய தெய்வம் நீர் எங்களுக்கு கொடுத்ததான எல்லாவற்றிற்காக நன்றி சொல்ல எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. தகப்பனே, எங்க வாழ்க்கையில சுகபலன் ஆரோக்கியம் தந்தே, நல்ல குடும்பங்கள், நல்ல மனைவி பிள்ளைகளை தந்தீர்தற்காய் நன்றி ஆண்டவரே. ஒவ்வொருவரும் நன்றி சொல்லும் பொழுது பரலோகம் திறந்து இடம் கொள்ளாமல் அவர்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.